நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். ஆன்மீக அன்பர்களான உங்களை ஒவ்வொரு நாளும் இந்த பக்தி நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக பல ஆலயத்தின் மேன்மைகளோடு சந்திப்பதில் எல்லையில்லாத ஒரு சந்தோஷம் எனக்கு. அந்த விதத்துல திவ்ய தேச வைபவங்களை நாம் ரசித்தபடி வருகின்றோம். ஒவ்வொரு திவ்ய தேசத்துல இருக்கக்கூடிய பெருமாளுடைய அந்த சரித்திரம் என்ன, அந்த கோவில் எங்க இருக்கு, எப்படிப்பட்டது, யாருக்கெல்லாம் இறைவன் அனுகிரகம் செய்தார் என்றதெல்லாம் நம்ம பார்த்துட்டே வரோம். அந்த விதத்துல கிருஷ்ணாரண்ய கஷேத்திரங்கள் சோழ நாட்டு திவ்ய தேசங்களை பத்தி பார்க்கிறோம். சோழ நாட்டு திவ்ய தேசங்கள்ல நம்ம இன்றைய தினம் பார்க்க போறதும் கிருஷ்ணாரண்ய கஷேத்திரம் தான். முதல்லயே சொன்னது போல இரண்டு நாட்களாக நம்ம ரெண்டு கிருஷ்ணாரண்ய கஷேத்திரத்தை பார்த்திருக்கோம். ஒன்னு திருக்கண்ணமங்கைங்கிறது, நேற்றைய தினம் திருக்கண்ணபுரம் அப்படின்னு சொல்லக்கூடியதை பார்த்திருக்கோம். இதுக்கு முன்னாடியே கபிஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடியதையும் பார்த்திருக்கோம். ஆக அஞ்சுல மூன்று ஸ்தலங்களை பார்த்தாச்சு. சோழ நாட்டுல மீதம் இருக்கக்கூடிய கிருஷ்ணாரண்ய கஷேத்திரத்தை தான் இன்றைய தினம் பார்க்க போறோம். அந்த நான்காவது கஷேத்திரம் எது அப்படின்னு பார்த்தா திருக்கண்ணங்குடி அப்படின்னு சொல்லக்கூடிய திருத்தலம். நாகைப்பட்டினத்துல இருந்து ரொம்ப கிட்ட இருக்கக்கூடிய ஒரு திருத்தலம் இந்த திருக்கண்ணங்குடி அப்படின்னு சொல்வது. ரொம்ப வித்தியாசமான ஒரு சரித்திரம் இந்த கோவிலுக்கு உண்டு. அதே போல இன்னைக்கும் திருமங்கை ஆழ்வாரால ரொம்ப ஒரு பெருமையும் சம்பந்தமும் கொண்ட ஒரு திருத்தலமாக இது விளங்குகின்றதுன்னு சொன்னா மிகையாகாது. இந்த இடத்துல பெருமாளுக்கு என்ன திருநாமம் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். லோகநாத பெருமாள் அப்படின்னு அவருக்கு பெயராம். உலகத்தையே ஆளக்கூடிய நாயகன் இல்லையா, அதனால லோகநாத பெருமாள்னு பேரு. சரி, பெருமாளுக்கு லோகநாதன்னு பேர் இருந்தா தாயாருக்கு என்ன பெயர் இருக்கும்? லோகநாயகி தாயார் அப்படின்ட்டு பெயர். அதே போல சாமமாமேனி அப்படின்னு சொல்கின்றார்கள். ஆழ்வாருடைய பாசுரத்துல ஆரம்பிக்கும் பொழுதே நம்ம பார்த்தோம் இல்லையா, சாமமாமேனி என் தலைவன் அப்படின்னு தான் பாடுகின்றார். அப்போ சாமமேனி பெருமாள் அப்படின்னு இவருக்கு பேரு. இந்த சாமன்னா என்னன்னா ஷியாமள மேனின்னு சொல்றோம் இல்லையா, நீலமேக ஷியாமளனாக இறைவன் இருக்கின்றான், கிருஷ்ணன் இருக்கக்கூடியவர். அதனால நீலமேக ஷியாமளனாக இறைவன் இருப்பதனால சாமமேனி பெருமாள்னு பெயர். அதே போல இந்த பெருமாளுக்கு தாமோதர நாராயணன் அப்படிங்கிறது உற்சவ நாமமாக இருக்கின்றது. கிருஷ்ணர் கோலத்துல இருக்கார். ஸ்ரீதேவி பூதேவியோடு கிருஷ்ணராக எழுந்தருளிருக்கின்றார் இங்க இருக்கக்கூடிய உற்சவமூர்த்தி பெருமாள். அதே மாதிரி தாயாருக்கு அரவிந்த நாயகி அப்படின்ட்டு பெயர். உற்சவமூர்த்தி தாயாருக்கு அரவிந்த நாயகி அப்படின்னு பெயர். இப்போ நித்திய புஷ்கரணி பார்த்தோம் திருக்கண்ணபுரத்துக்கு. தர்சன புஷ்கரணி அப்படிங்கிறது திருக்கண்ணமங்கையில பார்த்தோம். இங்க இருக்கிற புஷ்கரணிக்கு என்ன பெயர் தெரியுமோ? ஸ்ரவண புஷ்கரணின்னு பேரு. திருக்கண்ணமங்கையாவது தரிசனம் பண்ணணும், நித்திய புஷ்கரணியில ஸ்நானம் பண்ணணும். ஆனா இந்த திருக்கண்ணங்குடியோட புஷ்கரணியை பற்றி கேட்டாலே போறோம், பாவங்கள் விமோச்சனமாறுது, நமக்கு மோட்சத்துக்கான வழியாக இருக்கின்றது. அதனால ஸ்ரவண புஷ்கரணி அப்படின்னு இதற்கு பெயர். அதே போல விமானம், இதற்கும் உத்பலாவதக விமானம் அப்படின்னு தான் பெயர். அதே போல இந்த இடத்தினுடைய மரம் எது அப்படின்னு பார்த்தா ஸ்தல விருட்சம்னு சொல்லுவோம் இல்லையா, வகுளம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகிழ மரமே இதனுடைய ஸ்தல விருட்சமாக இருக்கு. இதற்கும் ஒரு சரித்திரம் பின்னாடி நம்ம பார்ப்போம். திருமங்கையோடு சம்பந்தப்பட்டு இருக்குன்னு முதல்லயே சொன்னேன் இல்லையா, அப்படிப்பட்ட ஆச்சரியமான சரித்திரத்தை பின்னாடி பார்ப்போம். இங்க நீலமேக பெருமாளாக இவர் எப்படி வந்தார் அப்படிங்கிறத பார்க்கலாம். எந்த புராணங்கள் சொல்றதுன்னு பார்த்தா கருட புராணமும் இந்த கோவிலை பற்றி சொல்கின்றது, நாரத புராணமும் இந்த திருத்தலத்தின் மேன்மையை பற்றி நமக்கு சொல்கின்றது. அப்படி இங்க பெருமாள் எப்படி வந்தார், ஆறால வந்தார்னு பார்த்தா வசிஷ்டர் என்று சொல்லக்கூடிய மாமுனிவரால பெருமாள் இங்க எழுந்தருளினாராம். வசிஷ்டர் எப்பேற்பட்டவர்னு தெரியும், தசரதனுக்கே குலகுரு அவர் தான். வசிஷ்டரும் வாமதேவரும் தான் ராமபிரான் அவளுடைய வம்சாவளிக்கே, இந்த சூரிய வம்சாவளிக்கு குலகுருவாக இருக்கிறவர் இருந்தவர் வசிஷ்டர். அப்படிப்பட்ட வசிஷ்டர் கிருஷ்ணனிடத்துல ரொம்ப அத்தியந்தமான ஒரு பக்தி கொண்டவராம். அவர் என்ன பண்ணினார், இந்த இடத்துல ஒரு கிருஷ்ணனை உருவாக்கினார். எப்படின்னு பார்த்தா வெண்ணையாலேயே உருவாக்கினாராம். அவருடைய தபோ வலிமை இருக்கு இல்லையா, அதனால அவர் வெண்ணையை அப்படி கிருஷ்ணனா பிடிச்சு வச்சா அது கிருஷ்ணனாவே கிண்ணுன்னு இருக்காம், உருகிறது கிடையாது, ஒண்ணு கிடையாது. அப்படியே பிடிச்சு வச்ச மாதிரி விக்கிரகம் பண்ணினா எப்படி இருக்குமோ அது மாதிரி வெண்ணையில கிருஷ்ணரை பண்ணினாராம். கிருஷ்ணனுக்கு வெண்ணெய் ரொம்ப பிடிக்கும், இவர் வெண்ணையாலேயே கிருஷ்ணனை பண்ணியிருக்கார். அப்படி பண்ணி ஒவ்வொரு நாளும் அந்த வெண்ண கிருஷ்ணனுக்கு இவர் பூஜையை பண்ணுவாராம். ஒவ்வொரு நாளும் அந்த வெண்ண கிருஷ்ணனை வணங்குவாராம், அவரை நோக்கி பிரார்த்தனைகளை செய்வாராம். அந்த மாதிரி சமயத்துல கிருஷ்ணன் பார்த்தார், இவருக்கு அனுகிரகம் பண்ணணும்னு நினைச்சார். அவர் என்ன பண்ணினார், ஒரு சின்ன குழந்தையாக வராராம். சின்ன குழந்தை, கிருஷ்ணனே குழந்தை தானே, அந்த குழந்தை கிருஷ்ணனாக வந்து என்ன பண்ணினார், வெண்ணெய் இவருக்கு பிடிக்கும் இல்லையா, கிருஷ்ணருக்கு வெண்ணெய்னா ரொம்ப பிடிக்கும். நவநீத சோரன்னு தானே சொல்றோம், சோரன் வேற, திருடன், நவநீதம் வெண்ணைய திருடக்கூடியவன். அப்படிப்பட்ட கிருஷ்ணன் என்ன பண்ணினாரா, வெண்ணையா அவர் தான் இருக்கார், ஆனா இவர் வெண்ணையில இருந்து வெளியில பிரத்யட்சமாகி அந்த வெண்ண கிருஷ்ணனை இந்த கிருஷ்ணன் சாப்பிட்டாராம். வெண்ணையை எடுத்து சாப்பிட்டுட்டு குடு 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 குடுன்னு ஓடுறாராம். வசிஷ்டர் பார்த்தார், யாரடா சின்ன பையன் நம்ம பிடிச்சு வச்சிருந்த இந்த வெண்ண விக்கிரகத்தை எடுத்து சாப்பிட்டுட்டு ஓடுறானே, விடமாட்டே பயலே, ஓடாத, நில்லு நில்லு அப்படின்னு துரத்திண்டு போறாராம். ஓடாதே நில்லுங்கிறார், இவர் ஓடிண்டே இருக்காராம். அதே சமயத்துல அங்க பல ரிஷிகள் தபஸ் பண்ணிட்டு இருக்கா. தபஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ரிஷிகளுக்கெல்லாம் கிருஷ்ணன் அங்க பிரத்யட்சமா இருக்காங்கிறது ஞான திருஷ்டியில தெரியறது. உடனே அவர்கள் என்ன பண்ணினார், கிருஷ்ணனை விடக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த பக்கமா, அதாவது கிருஷ்ணன் இப்படி ஓடினார்னா இந்த பக்கமா அந்த முனிவர்கள் வரா, வசிஷ்டர் அவருக்கு பின்னாடி வந்துட்டு இருக்கார். இந்த பக்கமா வந்து கிருஷ்ணா கிருஷ்ணா போகப்படாது அப்படின்னு சரணடைய போறா. வசிஷ்டரோ அவரை பிடிக்கிறதுக்கு வந்துட்டு இருக்கார். இப்ப கிருஷ்ணனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. இவாள்கிட்ட வழி விடு, வசிஷ்டர் துரத்துறாருன்னு சொன்னா விட மாட்டேங்கிறா. பின்னாடி வசிஷ்டர் நெருங்கிண்டே இருக்கார். பார்த்தார், பாலகனாக வந்த கிருஷ்ணன் பளிச்சுன்னு சாமமேனி பெருமாளாக அப்படி அழகா எழுந்தருளினாராம். வசிஷ்டர் அவ்வளவு நேரம் அடிக்கணுங்கிற எண்ணத்தோட பிடிக்கணுங்கிற எண்ணத்தோட வந்தவர் காலில் விழுந்து சரணாகதி செய்கின்றாராம். பிரபோ கிருஷ்ணா, நீயா வந்திருக்க, உன்னைத்தானேப்பா ஒவ்வொரு நாளும் நான் மனதார பூஜை பண்ணிட்டு இருக்கேன், நீ வந்தது அதை விட எனக்கு என்ன சந்தோஷம் அப்படின்னு சொல்ல, அங்கு இருக்கிற முனிவர்கள் எல்லாரும் கிருஷ்ணா நீ இங்கு குடிக்கொள்ள வேண்டும் என்று கேட்டார்கள். அந்த முனிவர்கள் எல்லோரும் கேட்டுக்கொண்டபடி வசிஷ்டனுடைய ஒரு ஆசைக்காக பெருமாள் கண்ணன் குடி புகுந்த இடம் என்பதினால் திருக்கண்ணங்குடிங்கிற நாமம் திருத்தலத்துக்கும் ஏற்பட்டது. பெருமாள் முதல்லயே சொன்ன சாமமேனி பெருமாளாக இருக்கார். லோகநாத பெருமாளாக இங்கு எழுந்தருளுவதற்கு வசிஷ்டர் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கின்றார் அப்படின்னு சரித்திரமானது சொல்கின்றது. இன்னும் பல மேன்மைகள், பலவிதமான கதைகள் இந்த ஒரு கோவிலை பற்றி பார்க்கும் பொழுது நமக்கு வியப்பை தருகின்றது. முதலையே சொன்னது போல கிருஷ்ணாரண்ய கஷேத்திரம் அப்படிங்கிறத பார்த்தோம். அதே போல பஞ்சபாத்திர கஷேத்திரம், பஞ்சபத்திர கஷேத்திரம்னு சொல்றோம். பஞ்சபத்திர அப்படின்னா என்ன அப்படின்னா என்னென்ன இருக்கணுமோ அந்த அஞ்சு, அதாவது நகரம், தீர்த்தம், இது மாதிரி சொல்லக்கூடியது, தலம், விருட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய அஞ்சும் இருப்பது இந்த க்ஷேத்திரத்தினுடைய ஒரு பெருமை. அதனால பஞ்சபத்திர கஷேத்திரம் அப்படின்னு இதை பற்றி சொல்கின்றார்கள். தாயாரும் பெருமாளும் ஒரே ஜாடையில இருப்பது இந்த க்ஷேத்திரத்துல ஒரு பெரிய மேன்மையாக இருக்கு. ரொம்ப ஆச்சரியம் இல்லையா? தாயாரும் பெருமாளும் ஒரே மாதிரி இருக்கா. ஆனா பெருமாளை பார்த்தா பௌருஷம் தெரியறது, தாயாரை பார்த்தா காருண்யம் தெரியறது, அந்த பெண்மைக்கே உண்டான அழகு தெரிகின்றது. ஆனா ரெண்டு பேரும் ஒரே ஜாடையில இருக்கிறாப்புல இருக்கு. அப்படி ஒரு ஆச்சரியம் இந்த கோவிலுக்கு உண்டு. அதே மாதிரி இந்த க்ஷேத்திரத்தை பஞ்ச நாராயண க்ஷேத்திரத்துல ஒன்றாகவும் சொல்கின்றார்கள். அந்த ஊர்ல ஐந்து நாராயண க்ஷேத்திரம் சுத்தி இருக்கு. அந்த பஞ்சநாராயண க்ஷேத்திரத்துல இதுவும் ஒண்ணு. எந்தெந்த இடம் அப்படின்னு பார்த்தா ஆபரணதாரின்னு சொல்லக்கூடிய இடத்துல ஆனந்த நாராயணனாக பெருமாள் இருக்காராம். அதே மாதிரி பெரிய ஆலத்தூர்னு பக்கத்துல இருக்கு, அங்க வரத நாராயணன் அப்படின்ட்டு பெயராம். தேவூர்னு இருக்கு, தேவூர்ல தேவநாராயணனாக சுவாமி இருக்கார். அதே மாதிரி கீவளூர் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல யாதவ நாராயணன்கிற திருநாமத்தோடு இருக்கார். இந்த கண்ணங்குடியில அவர் ரொம்ப அற்புதமா தாமோதர நாராயணன்கிற திருநாமத்தோட இருக்கார். ஆக கூடி இது பஞ்ச கிருஷ்ணாரண்ய கஷேத்திரத்துல ஒன்னா இருக்கு, பஞ்ச நாராயண கஷேத்திரத்துல ஒன்னா இருக்கு, பஞ்சபத்திர கஷேத்திரமாகவும் இருக்கு. அவ்வளவு விசேஷங்கள் கொண்ட இந்த இடத்துல வழக்கமா கருடனை எப்படி பார்ப்போம்? கையை கூப்பி கொண்டபடி தானே நம்ம கருடனை சேவிக்கிறது வழக்கம். ஆனா இந்த கோவில்ல போய் பார்த்தா கருடன் கையை கட்டி கொண்டபடி இருப்பாராம். அவர் வைகுண்டத்துல எந்த ரூபத்துல இருப்பாரோ அது மாதிரி இந்த கோவில்ல இருக்கிறது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமாக சொல்லப்படுகின்றது. அதே மாதிரி உற்சவமே ரொம்ப விசேஷமாக ஒன்று இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தா திருநீர் அணி விழா அப்படின்னு சொல்கின்றார். இது என்ன காதணி அணி அந்த மாதிரி ஏதோ இருக்கே அப்படின்னு கேட்கலாம். திருநீர் அப்படின்னு சொன்னா விபூதி, பெருமாள் விபூதி அணிந்து கொள்ளக்கூடிய ஒரு திருவிழா இந்த கோவில்ல உண்டாம். அன்றைய தினம் பிரசாதமாக கூட எல்லாருக்கும் விபூதி கொடுக்கப்படுறது அப்படின்னு சொல்கின்றார்கள். யாரால இது வந்ததுன்னு பார்த்தா நம்ம எப்படி கண்ணபுரத்துக்கு வசுவை பார்த்தோம் இல்லையா, அந்த வசுங்கிற மன்னன் தான் எதுக்கும் காரணம். கோவில்கள் எல்லாம் இங்க கட்டி அமைக்கும் பொழுது அந்த வசு அப்படின்னு சொல்லக்கூடிய மன்னனால இப்படி ஒரு ஒற்றுமை, சைவ வைணவ ஒற்றுமையை எடுத்து காண்பிக்க கூடியது இந்த ஒரு விஷயம். ஏன்னார் வசுவுக்கு மாப்பிள்ளையாவும் பெருமாள் திருக்கண்ணபுரத்துக்கு வந்திருக்காரு இல்லையா, அவருடைய பெண் பத்மினின்னு சொல்லக்கூடியவரை திருக்கண்ணபுரத்துல கல்யாணம் பண்ணிக்கிறார். அப்படிப்பட்ட அந்த வசு அங்கேயே இருந்து பக்கத்துல இருக்கிற கோவில்களுக்கெல்லாமும் கைங்கரியம் பண்றார். அப்ப இந்த திருநீரடி விழா அப்படின்னு சொல்லக்கூடியது ஆச்சரியமா ஆரம்பிச்சது, இன்னைக்கும் கோலாகலமாக நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த இடத்துல திருமங்கை மன்னன் பத்து பாசுரங்களை பாடுகின்றார். பத்து பாசுரங்கள் அவர் தான் பாடியிருக்கார். அவர் மட்டும் மங்களாசாசனம் பண்ணின ஒரு திருத்தலம். முதல்ல சொன்னேன் திருமங்கையோடு இந்த கோவிலுக்கு ஒரு சம்பந்தம் இருக்கு அப்படின்ட்டு. அந்த சம்பந்தம் என்னங்கிறது ரொம்ப ஆச்சரியமான சரித்திரம். நாலு விஷயம் சொல்லப்படுறது. என்னது? உறங்கா புலி முதல்ல. எப்படி உறங்கா புலி அப்படின்னு சொல்லக்கூடியது முதல்ல. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தா தோலா வழக்கு, அதாவது தேரா வழக்கு அப்படின்னு சொல்றது. மூன்றாவதாக சொல்லக்கூடியது ஊரா கிணறு அப்படிங்கிறது. நான்காவது காயா மகிழம். இந்த நாலுக்கும் ஒவ்வொரு கதை இருக்குன்னு சொல்கின்றார்கள். நாலு கதையும் யாரோட சம்பந்தப்பட்டு இருக்குன்னு பார்த்தா திருமங்கை மன்னனோடு சம்பந்தப்பட்டிருக்கு. திருமங்கை மன்னன் கோவிலுக்கு மதில் சுவர்கள் கட்டுவது அப்படின்னு தெரியும். அந்த மாதிரி கட்டும் பொழுது அவருக்கு வசதி அதற்கு வேணும் இல்லையா, அதற்கு திரவியங்கள் வேணுமே. அப்போ நாகப்பட்டினத்துல ஒரு இடத்துல தங்கம் இருக்கு அப்படின்னு தெரியறது, ஸ்வர்ணம் இருக்கு அப்படின்னு தெரியறது. அப்போ இவர் என்ன பண்ணினார், அதை தெரிஞ்சுண்டு உடனே போய் நாகப்பட்டினத்துல இருந்து அந்த ஸ்வர்ணத்தை எடுத்துட்டு வரணும்னு போனாராம். அங்க போய் ஒரு பாட்டு வேற பாடுறார் அந்த இடத்துல. ஈயத்தாலாகாதோ இரும்பினாலாகாதோ பூயத்தால் மிக்கதொரு பூதத்தாலாகாதோ பித்தளை நற்செம்புகளால் ஆகாதோ மாய பொண்ணும் வேண்டுமோ மதித்துன்னை பண்ணு கை கே மதித்துன்னை பண்ணு கை கே. அந்த சமயத்துல அங்க வேற ஒரு பொன்னால் ஆன விக்கிரகம் இருந்திருக்கு. இவர் போய் அந்த விக்கிரகத்தை பார்த்து கேட்கிறாரா, ஈயத்தால் ஆகாதோ, இரும்பினால் ஆகாதோ, பூயத்தால் மிக்கதொரு பூதத்தால் ஆகாதோ, பித்தளை நற்செம்புகளால் ஆகாதோ, மாய பொன்னும் வேண்டுமா அப்படின்னு கேட்டாராம். அந்த விக்கிரகம் பார்த்தது, என்னடா அது நம்மள்ட்ட வந்து இப்படியெல்லாம் கேட்கிறாளே அப்படின்னு சொல்லி அதை மட்டும் பத்திரப்படுத்திண்டு சுத்தி இருக்கக்கூடிய மதில்ல இருக்கிற ஸ்வர்ணங்கள் எல்லாத்தையும் கொடுத்துருத்தான் அந்த விக்கிரகம். அப்ப அந்த ஸ்வர்ணங்கள் எல்லாவற்றையும் எடுத்துண்டு இவர் வந்தாகணும், ஸ்ரீரங்கம் வந்தாகணும் இல்லையா. திருமங்கை ஆழ்வார் என்ன பண்ணினார், வர வழி இந்த திருக்கண்ணங்குடி வழியாத்தான் அப்படி வரார், நாகப்பட்டினத்துல இருந்து அப்படி வரார். வரும் பொழுது ராத்திரி நேரம் மாறுது.
களைப்பா இருக்கு, ஸ்வர்ணத்தை வேற கையில வச்சுட்டு இருக்கார். யாராவது நம்மள்ட்ட இருந்து இத களவாடிண்டு போயிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு நினைச்சு என்ன பண்றார், அந்த ஸ்வர்ணத்தை பத்திரமா கட்டி ஒரு புளிய மரத்துக்கு கீழே போய் உக்காந்துட்டாராம். புளிய மரத்துக்கு கீழே உக்காந்துட்டு அந்த ஸ்வர்ணத்தை வச்சுட்டு அந்த புளிய மரத்தை பார்த்து சொல்றார், புளிய மரமே எனக்கு ரொம்ப களைப்பா இருக்கு, நான் கொஞ்சம் தூங்கி போயிடுவேன் போல இருக்கு, ஆனா நீ தூங்காதே, நீ தூங்காத சரியா, தூங்காத இரு, இது என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கோ, இந்த இதை யாரும் எடுத்துட்டு போகாம பார்த்துக்கோ, எதுவா இருந்தாலும் எனக்கு குறிப்பு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இவர் தூங்கினாராம். மறுநாள் கார்த்தால அந்த இடத்துக்கு யார் சொந்தக்காரரோ அவர் வந்தாராம். அவர் வந்து இதை எப்படியாவது எடுக்கணும், யார் இது என்னன்னு புரியாம தள்ளுறதுக்கு பாக்குறச்ச அந்த புளிய மரம் என்ன பண்ணித்தான் இலைகளை இவர் மேல உதுத்ததாம். உடனே என்ன நம்ம பேர்ல ஏதோ உதிர்ற மாதிரி இருக்கேன்னு கண்ணை திறந்து பார்த்தா யாரோ ஒருத்தர் நிக்கிறார். அவர்கிட்ட அந்த ஸ்வரணம் போகாதபடிக்கு இவர் கையிலேயே இருந்தது. அப்போ அந்த புளிய பார்த்து சொல்றார், உறங்காத புலியே உனக்கு என்னுடைய கோட்டான கோட்டி நன்றிகள், பெருமாளுடைய அனுகிரகம் உனக்கு எப்பொழுதும் உண்டு அப்படின்னு திருமங்கை ஆழ்வார் சொன்னார். அந்த உறங்கா புளி மரம் இன்றும் அங்கு போனா பார்க்க முடியும்னு சொல்றா. உறங்கா புலி அப்படின்னு சொல்லக்கூடியது அதனால தான். அடுத்து என்ன ஆச்சுன்னார், தோலா வழக்கு அப்படின்னு சொன்னேன் இல்லையா. தோலா வழக்குனா என்ன, முடிவுக்கே வராத வழக்கு, தேரா வழக்கு அப்படின்னு சொல்றது. என்ன ஆகுதுன்னா இவர் இது என்னுடைய இடம்னு திருமங்கை ஆழ்வார் சொல்கின்றாராம். ஏன் அப்படி சொன்னார்னா, வந்தவர் என் இடத்துல வந்து உட்கார நீ யாரு யான்னு கேட்டார். இது உன்னுடைய இடமா கிடையாது, இது என்னுடைய இடம்ங்கிறார் திருமங்கை மன்னன். அவர் சொல்றார், உன்னுடைய இடம்ங்கிறதுக்கு ஏதாவது அடையாளம் வச்சிருக்கியா, பஞ்சாயத்தை கூட்டுறேன் பார் அப்படின்னு சொல்லி பஞ்சாயத்தை கூப்பிட்டு அவர் பட்டாவை காமிக்கிறார். இவர் சொல்றார், என்கிட்டையும் பட்டா இருக்கு, நானும் காமிப்பேனாக்கும் அப்படின்னார். உங்கள்கிட்ட பட்டா இருக்கா, எங்க இருக்கு பட்டான்னா, ஒரு நாள் அவகாசம் கொடுங்கள், ஸ்ரீரங்கத்துல வச்சிருக்கேன் பட்டாவை, எடுத்துன்னு வந்து உங்கள்கிட்ட காமிப்பேன்னார். இன்னும் காமிச்சுட்டு இருக்காரு அந்த பட்டாவை எங்க இருக்குன்னு. அதனால அந்த வழக்கு தீரவே இல்லை. தோலா வழக்கு தீரா வழக்கா இருக்கு. இன்னைக்கும் அந்த ஊர்ல ஒரு ஐதீகம் இருக்கு, அங்க ஏதாவது வழக்கு வந்ததுன்னா அது தீரவே தீராது. திருமங்கை ஆழ்வாருக்கு அப்படி ஆனதுனால எந்த வழக்காக இருந்தாலும் அந்த ஊர்ல ஒரு சின்ன கோர்ட் கேஸா இருந்தா கூட அவ்வளவு லேசுல அது முடியறதே கிடையாதா, இன்னி வரைக்கும் அது இழுபறியாகவே தான் இருக்கு. அதனால் அந்த ஊருக்கே இந்த உறங்கா புலி ஒண்ணு உண்டுன்னா தேரா வழக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது இன்னொன்னா இருக்கு. மூன்றாவது என்ன அப்படின்னு பார்த்தா ஊரா கிணறுன்னா. இவர் எப்படி இருந்துட்டு இருக்கிறச்ச வர வழியில அந்த கண்ணங்குடியில ஒரு இடத்துல கிணற்ற பார்த்தார், தாகம் வந்தது. அந்த கிணற்றுல ஒரு அம்மா நீரை இறைச்சுன்னு இருக்கா. இவர் போய் என்ன பண்ணார், அம்மா எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு, கொஞ்சம் பருகுவதற்கு தீர்த்தம் தரியான்னு கேட்டார். அவ என்ன பண்ணினா இவரை பார்த்து பயந்துட்டா. ஏன்னா இவர் வந்து ஒரு புளிய மரத்தடியில உட்கார்ந்துட்டார், அந்த இடமே என்னோடதுங்கிறார். எங்க ஒருவா தீர்த்தம் சாப்பிட்டுட்டு இந்த கிணறும் என்னோடதுன்னு சொல்லிட்டா நம்ம பழப்புக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னு அவளுக்கு பயம் வந்ததா. அதனால அவ என்ன சொல்றா, நான் உங்களுக்கு தீர்த்தம் தர முடியாதுன்னா. அதனால அவர் சாபம் கொடுத்தாராம். ஊரா கிணறு, இந்த கிணறு மட்டும் இல்ல, இந்த ஊர்ல எந்த கிணறு ஊறாதுன்னார். இன்னி வரைக்கும் கிணறுகள் அங்கு ஊறுவது கிடையாது. அவ்வளவு தூரம் தீர்த்தமே இருக்காது, வந்தாலும் அது உப்பு தண்ணியாகத்தான் இருக்கான் இன்னி வரைக்கும். ஆனா ஆச்சரியம் என்னன்னா, கண்ணங்குடி கோவில்ல இருக்கக்கூடிய கிணற்றுக்கு எதுவும் கிடையாது, அது அப்படியே இருக்கு. அதுல இருந்து வரக்கூடிய தீர்த்தம் ஆனந்தமா இருக்கு. இன்னைக்கு ஊர்ல இருக்கிறவ எல்லாம் அந்த கிணறுல இருந்து வந்து அவளுக்கு தீர்த்தம் எடுத்துட்டு போறத கண்ணார பார்க்க முடியும். ஆக ஊரா கிணறு அப்படின்னு ஆச்சு. இப்ப நான்காவது என்னன்னா காயா மகிழம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இவர் என்ன பண்ணினார், ரொம்ப களைப்பு தாங்காத ஒரு மகிழ மரத்துக்கு கீழே வந்து உட்கார்ந்துட்டாராம். பசியாக இருந்தது. அந்த மகிழ மரத்திட்ட பசியோட சாஞ்ச உடனே என்ன ஆறுது, ஒரு அம்மா காற்றை கொடுத்து பிள்ளையை தாலாட்டுவது போல அந்த மகிழ மரம் அவருக்கு சுகானுபவத்தை கொடுத்தது. அதே சமயம் அந்த மகிழ மரத்தடியில ஒரு பையன், யாரு பெருமாளே ஒரு பையனாக மாறி ஒரு வழிப்போக்கனாக மாறி இவருக்கு உணவை கொண்டு வந்து கொடுத்தாராம். ஆக அந்த மகிழ மரத்துக்கு கீழே அந்த சுகானுபவம் கிடைச்சதுனால மகிழ மரத்துக்கு அவர் சொல்றார், நீ காயா மகிழமாக இருப்ப, உனக்கு வயசே ஆகாது, எப்பொழுதும் இளமையான மகிழமாகவே தான் இருப்ப அப்படின்னு சொல்ல காயா மகிழம் இன்று வரை காயாது தான் இருக்கின்றது. அந்த ஃப்ளட்டு வந்தப்ப கூட திரும்ப இப்ப எந்த இடத்துல அவ அதை அந்த காயா மகிழத்தை வச்சிருக்காளோ அங்கேயும் அது காயா மகிழமா தான் இருக்கு. அந்த விருட்சத்துல இருந்து வரக்கூடிய விதைகளை எடுத்துட்டு போய் போட்டா அதுவும் காயா மகிழங்களாகவே இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியம். இப்பவும் நம்ம அந்த கோவிலுக்கு போனா அந்த காயா மகிழமானதை தரிசிக்க முடியும். அந்த மாதிரி உறங்கா புலி, தேரா வழக்கு, அது மாதிரி ஊரா கிணறு, நான்காவதாக இந்த காயா மகிழம் என்று இந்த திருக்கண்ணங்குடியும் திருமங்கையாழ்வாரும் சேர்ந்து சம்பந்தப்பட்ட சரித்திரமானது. அப்படி திருக்கண்ணங்குடி என்று சொல்லக்கூடிய இந்த க்ஷேத்திரத்துல இருக்கக்கூடிய பெருமாளை நாம் சேவித்து அவருடைய பேரருளை பெறுவோமாக. மீண்டும் உங்கள் அனைவரையும் அடுத்த திவ்ய தேசத்தோடு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சுசித்ரா பாலசுப்ரமணியன். நன்றி, வணக்கம்.